உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தன்னுடைய அன்னையை மே மாதம் 10ஆம் தேதியிலிருந்து காணவில்லை, யாராவது கண்டவர்கள் தகவல்களை அனுப்புங்கள் என்று தன்னுடைய தாய் தொடர்பான விவரங்களை ஊடக உறவுகளிடம் கூறியிருக்கின்றார் அவருடைய மகள். அவருடைய ஊடக சந்திப்பின் பதிவினை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம்.
என் பேர் வந்து முடியழகன் வேணி. அம்மாட பேர் வந்து சலோசியாம்பிள்ளை மேரி பிலோமினா. முல்லைத்தீவில் இருக்கிறவா, செல்வபுரம் முல்லைத்தீவு. 4ஆம் மாதம் 10ஆம் தேதி 10 மணி போல், பகல் 10 மணி போல் வெளிக்கிட்டவா. இப்படி அண்டிட மகள் வீட்டை போகிறேன்டு வெளிக்கிட்டவா. ஆனால் அங்கே போக இல்லை. அதில் இருந்து நாங்கள் தேடிக்கொண்டான் இருக்கிறோம். சொந்தக்காரர்கிட்ட வீட்டை ஒரு இடம் அவள் இல்லை, நாங்கள் தேடிக்கொண்டு இருக்கிறோம். அவள் கிடைச்சால் எங்களுக்கு நீங்கள் அறிவியுங்கோ. ஃபோன் நம்பர் வந்து 077 55 70 692. இதுதான் அவ, இவாதான் அம்மா. மற்றது இவ கண்டுபிடிச்சால் இந்த நம்பருக்கு 077 55 70 692. மற்ற நம்பர் வந்து 070 176 61 78. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கோ. தயவுசெய்து அவ நாங்கள் இப்போ தேடிக்கொண்டு தான் இருக்கிறோம். எங்கே இருந்தாலும் கண்டால் நீங்கள் இந்த நம்பருக்கு உடனடியாக எங்களுக்கு அவ பிடிச்சு வச்சுக்கொண்டு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. நாங்கள் உடனடியாக எந்த எந்த டைம் என்றாலும் பரவாயில்லை, நாங்கள் வந்து அவ மீட்போம். தயவு செய்து உங்களை கும்பிட்டு கேட்குறோம். அவள் வாய் பேச மாட்டா, கதைக்கவும் மாட்டா, காதும் கேட்காது அவாவுக்கு. ரெண்டுமே அவாவுக்கு தெரியாது. வயசு வந்து 79 வயசு அவாவுக்கு. தயவு செய்து வா கிடைச்சால் உங்களை கும்பிட்டு கேட்குறேன், எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அவ பிடிச்சு வச்சுக்கொண்டு எங்களுக்கு உடனடியாக நீங்கள் ஃபோன் எடுங்கோ. எங்கே இருக்கிறாண்டு எங்களுக்கு இதுவரை தெரியாது, நாங்கள் தேடிக்கொண்டான் இருக்கிறோம். வந்து ஆள் வந்து கருப்பு, கட்டையண்டு இல்லை, உயரம் எத்தனை அடி அங்குலம் உயரம், கருப்பால், முன்னுக்கு தலை ஃபுல்லாக நரைச்சி கிடக்குது. மற்றது என்ன சொல்கிறது, மற்ற இடத்துல கருப்பு மச்சம் இருக்குது, நெத்தியில் கருத்த மச்சம் இருக்குது. அவ அது பேர் சொல்லுவா, மேரி புரோமினாண்டு அவன் பேரும் மற்ற முல்லைத்தீவு என்று இந்த ரெண்டும் சொல்லுவா வடிவா. மற்றும்படி ஒன்றும் கதைச்சி தண்ண மாட்டா. முல்லைத்தீவும் மேரி புளோமினா என்ற பேரும் சொல்லுவா, அந்த இதாக சொல்லுவா.
தன்னுடைய விவரங்களையும் தன்னுடைய தாயின் விவரங்களையும் தன்னுடைய தொலைபேசி இலக்கத்தையும் அவரே சரியான முறையில் வழங்கியிருக்கின்றார். யாராவது அன்னையை கண்டவர்கள் உடனடியாகவே அவர்களுடைய தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு அவர் பற்றிய தகவலை கூற வேண்டும் என்று இந்த பதிவை நாங்கள் வழங்குகின்றோம். காணவில்லை என்பதும் தேடப்படும் ஒரு சம்பவமும் ஒரு இயல்பான விடயமாக நாங்கள் பார்த்துவிட முடியாது. வாய் பேச முடியாத அன்னை எங்கே இருக்கின்றார்? தேடல் தொடர்கிறது. மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.